கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புதிய மாதத்தை காணும்படியாய், ஒரு புதிய நாளுக்குள்ளே போகும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். கடந்த 7 மாதங்கள் முழுவதுமாய் கண்மணி போல பாதுகாத்து நம்ம எவ்வளோ பிரச்சனைகளின் மத்தியில், போராட்டங்களின் மத்தியில், வியாதிகளின் மத்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை உயிரோடு வைத்தது அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. அந்த பெரிய கிருபைகளுக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறவர்களாய் மாற வேணும். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், இந்த நாளில் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், நான் உன்னை மகா பெரிய சேனையாய் நிற்க வைப்பேன், நீ மகா பெரிய சேனையாய் நிற்பாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எப்படி மகா பெரிய சேனையாய் நிற்க முடியும்? தேவனுடைய வார்த்தைக்கு, அவருடைய சத்தத்துக்கு யார் செவி கொடுக்குறாங்களோ, அவருடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவர்களை தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மகா பெரிய சேனையாய் நிற்க வைப்பேன். பெரிய பள்ளத்தாக்கில் திரளான உலர்ந்து போய் எலும்புகள் கிடந்தது. அது உயிரற்று போய் கிடந்தது. அது உலர்ந்து போய் ஒன்றுக்குமே பயன்படுத்த முடியாத, ஒன்றுத்துக்குமே அது யூஸ் பண்ணவே முடியாத ஒரு பலனற்று உயிரற்று கிடக்கிற அந்த எலும்புகளை ஆண்டவர் தேடி போகிறாரு. தேடி போய் பார்த்து தீர்க்கதரிசி நிமித்தமாய் இது உயிரடையுமான்னு கேட்குறாரு. நீ தீர்க்க தரிசன முறை என்று சொல்கிறாரு. தீர்க்க தரிசனம் முறைத்த பொழுது அந்த இடத்துல ஒரு இரைச்சல் உண்டாகி அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். உலர்ந்து போனது தான், உயிரற்றது தான், அதை பயன்படுத்தவே முடியாது தான், அது ஒதுக்கப்பட்டது தான், அது தள்ளப்பட்டது தான், அது வேஸ்ட்டுன்னு நினச்சது தான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி போகிறார், தேடி வராரு. தேடி வந்த உடனே தீர்க்கதரிசி நிமித்தமாய் தீர்க்க தரிசனம் முறைக்க சொல்கிறாரு. தீர்க்க தரிசனம் முறைத்த பொழுது எதுக்குமே பயன்படுத்த முடியாததுன்னு நினச்சி பள்ளத்தாக்கில் தள்ளப்பட்ட அந்த உலர்ந்து போன எலும்புகள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, தீர்க்கதரிசியினுடைய சத்தத்தை கேட்ட பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை கேட்ட பொழுது அந்த எலும்புகள் இரைச்சல் உண்டாயிற்று, அசைவு உண்டாயிற்று. அந்த எலும்புகள் தன் தன் எலும்போடு சேர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். செதறி கிடந்த எலும்பு, பிரிஞ்சு போன எலும்பு, அந்த சத்தத்தை கேட்ட உடனேயே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த உடனேயே ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடைய, அதனுடைய எலும்புகள் தனித்தனியாக கடந்துச்சு. ஆனால் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த பின்பு, அந்த வார்த்தையை கேட்ட பின்பு அந்த எலும்புகள் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. அதுக்கு மாம்சம் உண்டானது, நரம்பு உண்டானது, சதைகள் உண்டானது, எல்லாம் உண்டானது. ஆனாலும் ஆவி இல்லாமல் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். மறுபடியும் இன்னொரு முறை தீர்க்க தரிசன முறைன்னு சொல்லி சொல்றாரு. தீர்க்க தரிசனம் உரைத்த பொழுது ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியை நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் வந்து ஊது என்று சொன்ன உடனேயே அந்த இடத்துல அவர்களுக்குள் ஆவி பிரவேசித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியம், ஒருவேளை நீங்கள் உயிரற்று போயிருக்கிறீங்களா? ஆவியானவர் கொடுக்கப்பட்ட வரங்களுக்குள்ள எல்லாவற்றையும் இழந்து உலகத்துக்குள்ளே ஒருவேளை போயிருக்கிறீங்களா? ஒருவேளை ஆண்டவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, உங்கள் மேலே வச்சிருக்கிற தரிசனம், உங்கள் மேலே வச்சிருக்கிற அழைப்புக்கு செவி கொடுக்காதபடிக்கு நீங்கள் உலகத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறீங்களா? உங்களோட வாழ்க்கை உலர்ந்து போனதாய் காணப்படும். ஒருவேளை உலர்ந்து போயிருக்கிற உங்களோட வாழ்க்கை இனி அவ்வளோதான், என்னை பயன்படுத்த முடியாது, நாங்கள் என் குடும்பம் அவ்வளோதான், இனி நான் அவ்வளோதான் அப்படின்னு யார் உலர்ந்து போனது போல் உயிரற்றது போல் நினைக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உயிரை கொடுக்க போகிறார், ஜீவனை கொடுக்க போகிறார். ஜீவனை கொடுக்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் காலூன்றி அவ்வளோதான் சோர்ந்து போய் கிடந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிற்கப் போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நிற்க வைக்கப் போகிறார், ஆசீர்வதிக்கப் போகிறார்.